அது ஐயா வீட்டுக்குள்ளார வர்றது நல்லாவே நல்லாவே தெரியுங்க ஐயா. அந்த செ செருப்பு சவுண்டும் கேட்கும். ஐயா உள்ளார வரும்போது விபூதி ஒவ்வொரு நாளைக்கு விபூதி வாடை அடிக்கும், ஒவ்வொரு நாளைக்கு புயலை வாடை அடிக்கும்.
சரி பண்ணுறதுக்கான வழியையும் அவங்க சொல்கிறாங்க. நம்ம உடம்புல ஏதாவது பிரச்சனை இருக்குனாலும் அதை டிடெக்ட் பண்ணி சொல்கிறாங்க. அது சரி பண்ணுறதுக்கான வழியை தெரிஞ்சுக்கிட்டால் நம்ம இன்னும்.
அது எனக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸு, பெரிய ஒரு நான் ஹாஸ்பிட்டல் செலவுக்கு எனக்கு பார்த்து ஒன்றும் இல்லை அப்படின்ற அளவுக்கு வந்து வந்துடுச்சு. அதுக்கு வந்து சத்குரு ஐயா தான்.
நான் ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷமாக வர்றேன். வரையில் ரொம்ப மனசு கஷ்டத்தோடு வந்தேன். நிம்மதியே இல்லாமல் இருந்துச்சு.
இங்கே யோகிராம் சுரத்குமார், கணக்கம்பட்டி ஐயா, நம்ம சத்குரு சங்காரமூர்த்தி ஐயா மூணு சித்தர்களையும் புதுக்கோட்டை கணேச நகர் நாலாம் வீதி அமைந்துள்ள வீட்டில் குடில் குடிலில் வைத்து நாங்கள் வழிபட்டுக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமாக இந்த இடத்துல கணக்கம்பட்டியாரை வச்சு வழிபட்டுக்கிட்டு இருக்கோம். நிறையா பேர் இங்கே வந்து கல்யாண தடை, குழந்தை பாக்கியம் எல்லாத்துக்கும் சில பிரச்சனைகள் தீர்க்கிறாங்க ஐயா. ஐயா ஜாதகத்தை வச்சு எடுத்துகிட்டு போனாவே நிறையா மாற்றங்கள் வருது. நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் நான் மொத மொதல் பார்க்கும்போது கணக்கம்பட்டியில் வந்து ஐயா வந்து பெட்ரோல் பங்கில் தான் பார்த்தேன். பார்த்துட்டு பழனி மாலை போட்டு போனேன். அப்போ பார்த்து உட்கார்ந்தேன். உட்கார்ந்த வாக்கில் ஒரு பாஞ்சு நாள் அவரோட உட்கார்ந்தேன். வீட்டுக்கு போடா சாமினார். அதோட வீட்டுக்கு வந்தேன். அதுக்கப்புறம் ஐயாவோட குரு பூஜைக்கு அஞ்சாம் ஆண்டுக்கு அப்புறம் தான் நான் வந்து அங்கே போக ஆரம்பித்தேன். இந்த பதினோராம் ஆண்டு குரு பூஜை கூட நான் போயிட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டு வந்தேன். ஐயனோட அருள் எல்லா பக்கட்டும் பெருகணும். நான் மட்டும் வச்சுக்கக்கூடாது ஐயனை. ஊர் பூ உலகம் பூரா பரகணும். கணக்கம்பட்டியாரோட அருள் ஊர் பூரா உலகம் பூரா பரவணும். இன்னும் அந்த ஜீவசமாதிக்கு அதிக ஆட்கள் வந்து அவளோட அருளும் நிறையா பெரு பெருகணும். அதே மாதிரி அவங்கவுங்க அதாவது நினைத்த காரியம் நினைச்ச காரியம் எங்கே நினச்சி கும்புறீங்களோ அங்கே ஐயன் வந்து உங்களுக்கு அருள் புரிவார். அது கணக்க முடியாத அது ஒரு ஒரு நிகழ்வு. அவர் எங்கே நினைக்கிறோமோ கண்டிப்பாக அங்கே வந்து அவர் நிக அந்த நிகழ்வை அவர் அங்கேயே தருவார். அதாவது ஏதோ ஒரு ரூபத்தை தருவார். ஒன்று பட்டாம்பூச்சி துரு ஊரத்தை தருவார். அப்படி இல்லைன்னா ஒரு பச்சை வேட்டி பச்சை துண்டு ஏன்னாச்சும் கட்டிக்கிட்டு வந்து நம்மளுக்கு சொல்கிற மாதிரி சொல்லுவார். ஆனால் வேறு ஆளுக்கு சொல்கிற மாதிரி இருக்கும், அது நம்மளுக்கு சொல்கிற மாதிரி இருக்கும். போடா சாமி நான் பார்த்துக்கிறேன்டா சாமிம்பார். ஆனால் இது நம்மளுக்கு நடக்கிற மாதிரி இருக்கும், நம்மளுக்கே அது சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வேற ஒருத்தருக்கு அது நிறுத்தக்கூடாது, சரிங்களா? அதே மாதிரி இங்கே வந்து இருபது பேர்த்துக்கு சாப்பாடு போட்டோம். இன்றைக்கி இரநூத்தம்பது முந்நூறு பேர்த்துக்கு சாப்பாடு போடுற அளவுக்கு ஐயன் ஐயன் தான் கொடுக்குறாரு. எல்லாத்துட்டையும் நாங்கள் வாங்கி தான் பண்ணுறோம். அதே மாதிரி இங்கே இங்கே அன்னதானம் கொடுக்குற அனைத்து மக்களுக்கும் கந்தசாமி வாழ் நல்லபடியாக எல்லாரும் நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் எல்லோரும் நல்லா இருக்கணும். எல்லாருமே எனக்கு இந்த லக்கில் வந்து எல்லாமே உதவி செய்கிறாங்க. இந்த லக்கில் வந்து கணக்கம்பட்டியார்கிட்ட வந்து வந்துட்டு போனவங்க எல்லாருமே, அதாவது அன்றைக்கி வந்து இருபது பேர்த்துக்கு போடும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு போட்டேன். இன்றைக்கி இரநூத்தம்பது பேர்த்துக்கு முந்நூறு பேர்த்துக்கு போடும்போது எல்லாமே கொண்டாந்து தர்றாங்க. இந்த சாமி வச்சுக்கோங்க சாமி அப்படின்னு சொல்லி எல்லாமே தர்றாங்க. அந்தளவுக்கு ஐயன் வந்து இந்த அளவுக்குல வளர்க்குறாரு. அதாவது உயிரோட்டம் இருக்குது அப்படின்னு நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. நீங்கள் ஒரு தாட்டி வந்து பாருங்கள். இப்போ மாதம் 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 பௌர்ணமி பௌர்ணமி இந்த லக்கில் ஐயா சிலையை வச்சு பதினோரு அபிஷேகம் இந்த லக்கில் நடந்துகிட்டு இருக்குது. நீங்கள் வந்து அவரோட அருளும் ஆசையும் பெருகணும். இங்கே வந்து உங்களோட எல்லா தடையும் இங்கே நீங்கும். நேசக்கரங்கள் இருக்குது, முதியோர் இல்லம், சரிங்களா? ஆதரவற்றவங்களுக்கு நாங்கள் வந்து அஞ்சு வருஷமாக அவங்களுக்கு பௌர்ணமி பௌர்ணமி ஐம்பது பேர் அங்கே இருக்காங்க. ஐம்பது பேர்த்துக்கும் இந்த இடத்துலேருந்து சத்து சித்து ஞான சபை, சத்து சித்து ஞான சபையிலேருந்து சாப்பாடு போயிட்டுருக்குங்கய்யா. இங்கேருந்தே நாங்கள் கொண்டு கொடுப்போம். மாதம் மாதம் தொடர்ந்து பௌர்ணமி பௌர்ணமி அங்கே நாங்கள் சாப்பாடு கொடுத்துட்ருக்கோம். அவங்க எங்களுக்கு நல்ல முக்கியத்துவம் தர்றாங்க. ஒரு பாசத்தோடு எங்களை அரவணைப்பாங்க, வாங்க சாமி அப்படின்னு சொல்லி ஒரு பாசத்தோடு. இன்னமும் அவங்களும் நல்லா இருக்கணும், அங்கே சேர்ந்தவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும். யாருக்கும் அங்கே உள்ளவங்களுக்கு எந்த நோய் நொடியும் வராமல் அவங்க நல்லா தீர்க்க ஆயுசாக இருக்கணும். இங்கே ஐயா கட்டு கட்டில் வந்து இங்கே போட்டிருக்கேங்க ஐயா. ஐயா இங்கே படுக்கணும்னு அப்படின்னு நான் போடலை. ஐயா நான் வந்து இந்த லக்கில் வந்து படுத்துருக்கும்போது என் தம்பி ஜீவன் பிரசாத், என் பையங்க ஐயா, இங்கே படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது தம்பி என்னால் ஏந்திரிக்க முடியலடா அப்படின்னு சொல்லி சொன்னார். சொல்லும்போது என் தாத்தா கட்டில் கேட்டார்ப்பா அப்படின்னு சொல்லி என் தம்பி என் பையன் கேட்டான். அவன் கேட்கும்போது சரிப்பா க கட்டில் வாங்கி வந்து போகிறேன்டா சாமி அப்படின்னாரு. ஒரு நம்ம ஃப்ரெண்டு தான், ஒரு ஃப்ரெண்டு கட்டில் வாங்கி வந்து கொடுத்தாப்புல. அது அவ ஐயா வீட்டுக்குள்ளார வர்றது நல்லாவே நல்லாவே தெரியுங்க ஐயா. அந்த செ செருப்பு சவுண்டு கேட்கும். ஐயா உள்ளார வரும்போது விபூதி ஒவ்வொரு நாளைக்கு விபூதி வாடை அடிக்கும், ஒவ்வொரு நாளைக்கு புயலை வாடை அடிக்கும் ஐயா. போ கரெக்டாக நாலு ஐம்பதுக்கு வெளியில் போவார், பதினோரு மணிக்கு வருவார். அதாவது எப்போ வர்றாரு எப்போ போவார்னு சில டைமில் எங்களுக்கே தெரியாது. ஆனால் கட்டில் போட சொன்னார். கட்டில் என்றைக்கு நாங்கள் போட்டோமோ அவர் வந்து இங்கே இப்போ உறுதியாக இங்கே இருக்கார் அப்படின்னு அந்த நான் அந்த ஒரு நிகழ்வு நாங்கள் அதை நம்புகிறோம், சரிங்களா? அதே மாதிரி இங்கே அந்த கட்டில் தொட்டுட்டு போனாங்கன்னா எல்லாத்துக்கும் நல்லா இருக்குது. அதே மாதிரி குழந்தைங்க வந்து ரொம்ப முடியலை அப்படின்னு சொல்லி ரொம்ப முடியலை, காய்ச்ச முடியலை, எங்கே போனாலும் இல்லைன்னா ஐயாவோட கட்டிலில் ஒரு அஞ்சு நிமிஷம் போடுவான், அஞ்சு நிமிஷம் போடுவான். அது நிகழ்வாக நல்லாவே நடந்திருக்கு, சரிங்களா? அந்த அந்த கட்டிலில் போட்டோன்னா அந்த அந்த குழந்தை வீட்டு வீட்டுக்கு போகும்போது சிரிச்சுக்கிட்டு போகும். அது நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, அந்த ஐயா அந்த கட்டிலில் சற்று நேரம் போட்டுக்கிறேங்க அப்படிம்பாங்க. அது எதுவாக இருந்தாலும் சரி, அந்த கட்டிலில் போட்டு தூக்கிட்டு போனாங்கன்னா அதை உடனே சரியாகுது. இது உண்மையானதுங்கய்யா. அவர் கேட்டார் அந்த கட்டில், அதனால் இங்கே வந்து நாங்கள் வந்து அவரை கட்டிலில் கட்டில் வாங்கி வச்சு இங்கே நாங்கள் அவளை வழி வழிபடுறோங்கய்யா. ஆமாங்கய்யா.
நான் இங்கே புதுக்கோட்டையிலேருந்து தான் வரோம். நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். இன்றைக்கி தான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் வரோம். எங்களோட பிரச்சனை எல்லாமே நாங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி அவங்க சொல்கிறது நல்லா டிடெக்ட் பண்ணி சொல்கிறாங்க. முன்னாடியே சரி பண்ணுறதுக்கான வழியையும் அவங்க சொல்கிறாங்க. நம்ம உடம்புல ஏதாவது பிரச்சனை இருக்குனாலும் அதை டிடெக்ட் பண்ணி சொல்கிறாங்க. அது சரி பண்ணுறதுக்கான வழியை தெரிஞ்சுக்கிட்டால் நம்ம இன்னுமே நல்லா வந்துடலாம் லைஃப்பில். கண்டிப்பாக எல்லாமே சரியாகி எல்லாருக்கும் நல்லது நடக்கும்னு நம்புகிறோம். எங்களுக்கும் அதே மாதிரி நடக்குது.
நான் வந்து இங்கே ரொம்ப வருஷமாக வந்து சாமி கும்பிட்டுட்டு தான் இருக்கேன். ஆனால் நான் எதுவும் பெருசாக கேட்டதில்லை. எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்ட்டு நான் ஒன் ஒன் டைம் வந்து அண்ணன்ட்ட வந்து எதார்த்தமாக நான் வந்து என்னோடய கஷ்டம் எல்லாமே நான் சொன்னேன். எனக்கு இந்த மாதிரி உடம்பு சரியில்லை அப்படின்னு. உடனே அண்ணன் சொன்னாங்க, நான் காசு கேட்கணும் அப்படின்னு நினச்சி கேட்கல அண்ணன்ட்ட. பட் வந்து அண்ணனே வந்து எனக்கு நான் தரேன் இங்கே வா அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டுட்டு சரி ஃபோன் பண்ணி நான் நைட்டு சொல்லிட்டேன், அண்ணே எனக்கு இந்த மாதிரின்னு. அண்ணன் சரி வாம்மா நான் காலையில் தரேன்னாங்க. நான் நினச்சேன் சரி அண்ணன்கிட்ட வந்து ஒரு தௌசண்ட் ருபீஸாக கேட்டிருக்கலாம்ல, சரி காலையில் போய் நம்ம கேட்போம் அப்படின்னு நினச்சிட்டு வந்தேன். வந்து இங்கே வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு உடனே எனக்கு வந்து நான் கேட்கல, ஆனால் அண்ணனே எனக்கு ஆயிரரூவா தான் கொடுத்தாங்க. உனக்கு ஐநூறுரூவா பத்தாது, இந்த ஆயிரரூபா அப்படின்னு சொல்லி அண்ணனே கொடுத்தாங்க. அது வந்து சத்குரு கொடுத்து சொல்லி வந்துச்சு அப்படிங்கிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷம். அது வந்து அண்ணன் மூலியமாக தான் நான் வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அது எனக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸு, பெரிய ஒரு நான் ஹாஸ்பிட்டல் செலவுக்கு எனக்கு பார்த்து ஒன்றும் இல்லை அப்படின்ற அளவுக்கு வந்து வந்துடுச்சு. அதுக்கு வந்து சத்குரு ஐயா தான் ரொம்ப நன்றி. எனக்கு இதுக்கு எப்படி பேசுகிறதுன்னு தெரியலை, இருந்தாலும் ரொம்ப சந்தோஷம். நான் எதிர்பார்த்ததை விட கேட்காமே வந்து எனக்கு வந்து அது கிடச்சிருச்சு. அதுதான் அங்கே பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டே.
இங்கே பௌர்ணமி பௌர்ணமி நம்ம ஐயா அன்னதானம் குரு பூஜை அபிஷேகம் பண்ணி சூப்பராக அருமையாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லோரும் வந்து கலந்துக்கணும். அதே மாட்டம் நம்ம ஐயா உங்கள் கோரிக்கையில் நிறைவேற்றி தருவார். நாங்களும் வந்துருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சிறிய அளவில் பண்ணிக்கிட்டு இருந்தது இப்போ படிப்படியாக உயர்ந்து சிறிது அளவு உயர்ந்திருக்கு. இன்னமும் நல்லபடியாக உயரணும்.
நான் ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷமாக வர்றேன். வரையில ரொம்ப மனசு கஷ்டத்தோடு வந்தேன். நிம்மதியே இல்லாமல் இருந்துச்சு. வீட்டில் நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு. இங்கே வந்து ஐயாவை நான் கும்பிட கும்பிட எனக்கு மனசில் இருந்த பாரமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. இன்னும் ஐயா எனக்கு நிறைய எனக்கு மனசுக்கு நிம்மதியை கொடுப்பாருன்னு நான் நம்புகிறேன். என் பிள்ளைங்களையும் நல்ல ஆரோக்கியத்தோடு வச்சுக்கிறாரு. இங்கே வந்து கும்பிட்டதுக்கப்புறம் பாப்பாங்களுக்கு இருந்த பிரச்சனைகள்லாம் நிறைய சரியாச்சு.
அதனாலேயே எனக்கு ஐயா மேலே நிறைய நம்பிக்கையும் பக்தியும் வந்துருச்சு.
நாங்களும் ஒரு ரெண்டு மூணு வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கோம். இங்கே வர்றப்போ ரொம்ப கஷ்டத்தில் இருந்தோம். இப்போ வர வர கொஞ்சம் கொஞ்சமாக வர வர மன நிம்மதி கிடச்சிருக்கு. இப்போ அந்த கஷ்டங்கள் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, நல்லா இருக்குங்க. இப்போ இது காமராஜபுரத்தில் பௌர்ணமிக்கு பௌர்ணமி பூஜை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஐயாலாம் வெளியிலேருந்தெல்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு இருக்கோம். இங்கே நல்லா நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வர வர நம்ம பிரச்சனைகள்லாம் குறைஞ்சி நல்லா நல்லது நடந்துக்கிட்டு இருக்குங்கய்யா. ரொம்ப நம்பிக்கையாக இருக்குது. மேலும் மேலும் மக்கள்லாம் தெரியப்பட்டு வரணும். அவங்களுக்கு ஐயா வந்து வழிபடணும்னு நான்.